அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் நிப்பாட்டணும்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். ரொம்ப மெயினான ஏரியாவில் தான் வீடு இருக்குது. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் வந்துடும். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு, தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. மெம்பர்ஷிப் ஆனவங்களுக்கு மட்டும்தான் இது. வீட்டோட வாடகை வந்து ஒம்பதாயிரரூவா, அட்வான்ஸ் ஐம்பதாயிரரூவா வரும். லொக்கேஷன் வந்து மதுரை புதூருக்கு பக்கத்தில் வரும். வாடகை ஒம்பதாயிரரூவா, அட்வான்ஸ் ஐம்பதாயிரரூவா. லொக்கேஷன் மதுரை புதூர். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீடு வந்து முதல் மாடி வீடு. மெயின் ரோட்லேருந்து வீடு ரொம்ப பக்கம்தான், மெயினான ஏரியா தான். விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள்.